கடந்த சில நாட்களாகவே தமிழ்நாட்டில் மிகவும் பரபரப்பாக பேசிட்டு வர ஒரு செய்தி ரஜினியோட அரசியல் பேச்சை பற்றி. அதன் உச்சகட்டமாக இன்றைக்கி ரஜினியோட உருவ பொம்மையை வந்து எரிச்சிருக்காங்க. அவரோட வீட்டு முன்பு போய் போராட்டம் நடத்தவும் முயன்றிருக்காங்க. இதெல்லாம் எதற்காக இவங்க செய்கிறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, ரஜினி ஒரு கர்நாடகாக்காரு, அதனால் அவர் வந்து தமிழ்நாட்டில் வந்து அரசியல் கட்சியை வந்து ஆரம்பிக்கக்கூடாது, இங்கே வந்து நின்று முதலமைச்சராகவும் ஆகிடக்கூடாது அப்படின்ற ஒரு இதை வந்து நம்ம தமிழ் அரசியல்வாதிகள் வந்து சொல்லிட்டு வராங்க. ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் எங்கே வேணாலும் போட்டியிடலாம். அவங்களுக்கு வந்து அங்கே வந்து சப்போர்ட் இருந்துச்சுன்னா அவங்க வந்து ஜெயிப்பாங்க, இல்லைன்னா தோற்றுருவாங்க. இதை முடிவு பண்ணுறது யாருன்னா மக்கள் தான். போட்டியிடக்கூடாதுன்னு சொல்கிறது ஒரு நியாயமான விஷயமாகவும் தெரியல. தமிழர் தமிழர்னு சொல்கிறவங்களுக்கு அது அழகாகவும் இல்லை. ஏன்னா தமிழர்களோட பண்பாடு என்பது வீரம். ஒரு எதிராளி வந்து போருக்கு தயாராக வராங்கன்னா இவங்களும் ரெடியாக போயிட்டு களத்தில் இறங்கி போரிடுவாங்க. அப்படி போரிட்டு ஒரு வேளை இவங்க சாவும் தருவாய் வந்தால் கூட புறமுதுகிட்டு போக மாட்டாங்க, நெஞ்சில் அடிபட்டு சாவாங்க. இதுதான் வந்து நம்ம தமிழரோட பண்பாடு. இப்படியேப்பட்ட தமிழர்கள் பண்பாடு, நான் தமிழன் நான் தமிழன் சொல்கிறவங்க ஒருத்தர் கட்சியை ஆரம்பிக்கல, போர் வந்தால் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னதுக்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த அளவுக்கு வந்து போராட்டம் பண்ணிட்டு வராங்கன்னா இவங்கள நம்ம என்ன சொல்கிறது? இவங்க உண்மையிலேயே தமிழர்களுக்காக தான் போராடுறாங்களா, இல்லை ரஜினியை எதிர்த்தா ஊடகத்தில் நம்ம தெரியும், அது மூலயமா வந்து நம்ம கட்சியை வந்து வளர்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு கீழ்த்தரமான அரசியலை நடத்துகிறாங்களான்றது எனக்கு வந்து சரியாக தெரியல. உண்மை என்னன்னா, நம்ம தமிழன் இல்லையா, நம்ம தமிழன்னா என்னது, வீரமானவங்க. வீரமானவங்களாக இருந்தால் என்ன பண்ணால், யார் வேணாலும் வந்து நில்லுங்க, நாங்கள் உங்களை வந்து வீழ்த்துறோன்றது தான் வீரம். அதை விட்டுவிட்டு நீ கட்சி ஆரம்பிக்கக்கூடாது, நீ தேர்தலில் போட்டியிடக்கூடாது இப்படின்னு சொல்கிறது எந்த விதத்தில் நியாயம்னு தெரியல. இது தமிழுக்கு அழகானு தெரியல. அப்புறம் ஒருத்தர் சொல்கிறாரு, கூத்தாடிகள்லாம் வந்து அரசியலுக்கு வரக்கூடாது அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அப்போ கூத்தாடி அரசியலுக்கு வரக்கூடாது, ஒரு ஜாதி கட்சியை வச்சு அது மூலிமா அரசியல் நடத்துகிற ஒரு டாக்டர் அரசியலுக்கு வரலாமா? அதுக்கான பதிலை நீங்கள் சொல்லுங்கள். அது மட்டும் இல்லைங்க, நான் தலைவன், நான் தான் வந்து இந்த நாட்டை வந்து சிறப்பாக என்னால் தான் ஆள முடியும், வேறு யாராலையும் ஆள முடியாது, உனக்கு என்ன தகுதி அப்படின்றதெல்லாம் எதுவுமே கிடையாதுங்க அரசியலில். நல்லது செய்யணும்னு மனசு இருந்தாலே போதும். அது ரஜினியாக இருக்கட்டும், வேறு யாராவது வேணாலும் இருக்கட்டும், எப்படியாப்பட்டவங்களாக இருக்கட்டும், ஏழையாக இருக்கட்டும், பணக்காரங்களாக இருக்கட்டும், நல்லது செஞ்சால் போதும். தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்லது செய்யணுன்ற ஒரு எண்ணம் இருக்கணும், அதை செயல்படுத்தினாலே போதும். அதை விட்டுட்டு கர்நாடகா அரசியலுக்கு வரக்கூடாது, இங்கே வந்து போட்டியிடக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த ஆள் பேரை சொல்லிட்டு நீங்கள் விளம்பரப்படுத்திக்கிறதுக்கு கீழ்த்தரமான அரசியலை நான் கருதுகிறேன். ஓகேங்களா? இன்றைக்கி மக்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து புரிஞ்சு வச்சுருக்காங்க. யாரை தேர்ந்தெடுக்கணும் யாரை தேர்ந்தெடுக்கக்கூடாதுன்னு அவங்களுக்கு எல்லாமே தெரியுது.
முன்னாடி தான் வந்து தலைவர்கள் சொன்னால் அப்படியே நம்பிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி அவங்களுக்கு எல்லாமே தெரியுது. அவங்க கையில் நீங்கள் விட்டுருங்க, அவங்க பார்த்துக்குவாங்க. மக்களோட எந்த ஒரு அரசியல் தலைவரும் வந்து பெரியவங்க கிடையாது. அதனால் வந்து நீங்கள் அவங்களுக்கு வந்து புத்தி சொல்லணும்னு அவசியமும் கிடையாது. எல்லாமே இன்றைக்கி ஃபோன் கையில் வச்சுருக்காங்க, சோஷியல் மீடியாக்களை பார்க்குறாங்க, அவங்க வந்து டிவியில் போயிட்டு விளம்பரத்தை பார்க்குறாங்க, செய்தியை பார்க்குறாங்க, அவங்களுக்கு எல்லாமே தெரியும். அதனால் நீங்கள் தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற வந்த ஆண்டவர் ஒன்றும் கடவுள் ஒன்றும் நீங்கள் உங்களை வந்து சொல்லிக்கவே தேவையில்லை. மக்கள்கிட்ட விட்டுருங்க, மக்கள் பார்த்துக்குவாங்க. ஆனால் ஒன்றுங்க, இந்திய நாட்டில் யார் வேணாலும் எங்கே வேணாலும் போயிட்டு அரசியல் பண்ணலாம், எங்கே வேணாலும் தேர்தலில் போட்டியிடலாம். அவங்கள போட்டியிடக்கூடாதுன்னு சொல்கிற தகுதி நம்மளுக்கு கிடையாது. உன்னால் முடிஞ்சால் கர்நாடகாக்காரன் தமிழ்நாட்டில் வந்து போட்டியிடுறான், நீங்கள் உங்களால் முடிஞ்சால் நீங்கள் போய் கர்நாடகாவில் போய் போட்டியிடுங்க. அதுதான் வந்து வீரத்துக்கு அழகு. அதை விட்டுட்டு நீ போட்டியே இடக்கூடாது, நீ போட்டியிட்டால் நான் வந்து தோத்துடுவேன் அப்படின்றதெல்லாம் வந்து கோழைத்தனமாக இல்லை. ஒன்றும் போட்டிக்கே வரலை, அதுக்குள்ளே நான் தோத்துடுவேன்னு சொல்லிட்டு பயந்து இந்த மாதிரி போராடிட்டு இருந்தால் அசிங்கமாக இல்லை? தமிழன் தமிழன் சொல்லிட்டு ஏன் ஊரை ஏமாத்துறீங்க? மக்கள்கிட்ட விடுங்க, மக்கள் பார்த்துக்குவாங்க. நன்றி.